பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் மீது காவல் துறை மோசடி வழக்கு பதிவு. சென்னை திருவேற்காட்டை சேர்ந்த பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் கார்த்திகேயன் த.பெ. எட்டி, இமானுவேல் இளங்கோவன் த.பெ. சண்முகம் ஆகிய இருவரும் சேர்ந்து போலி ஆவணம், போலி தமிழக அரசு முத்திரை, போலி தமிழ்நாடு அரசு ஆவணம், கூட்டு சதி, பண மோசடி செய்து சென்னை அம்பத்தூரை சேர்ந்த நபரை பண மோசடி செய்து ஏமாற்றியதாக T5 போலீசார் கடந்த 02/01/2024 அன்று குற்ற வழக்கு எண் 3/2024 U/S 419, 465, 467, 468, 471, 420 ஆகிய சட்டப்பிரிவுகளின் கீழ் குற்ற வழக்கு பதிவு செய்துள்ளனர். நபர்களின் மூலம் வேறு யாராவது ஏமாந்திருந்தாலோ, பணத்தை இழந்திருந்தாலோ சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தை அணுகி தீர்வு காணலாம்.